எப்பயுமே ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும், நிறைய சண்டைகள் நடக்கும். கமல் சாரோட ரசிகர்கள் அதே மாதிரி ரஜினி சாரோட ரசிகர்கள்ட்ட ஒரு வாக்குவாதம் நடக்கும். அதில் நேற்று வந்து 2-3 ட்வீட் பார்த்தேன். நிறைய பேர் வந்து பயங்கரமாக வைரலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு ஏன்னா போர் அடிச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு கொளுத்தி போட்டுருவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து கமல் சாரோட ரசிகர்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் படம் தோற்று போச்சுன்னா அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாமல் ரஜினி சாருடைய படங்களை வச்சுக்கிட்டு அப்யூஸ் பண்ணுறது, அவருக்கு திறமை இல்லை அப்படி இப்படின்னு உருட்டுறது. அப்போ ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேன், நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. எப்படின்னா வந்து ரஜினி சாருக்கு வந்து பாட தெரியாது, டான்ஸ் ஆட தெரியாது, பெருசாக நடிக்க தெரியாது, அதே மாதிரி வந்து பயங்கர அழகு கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டுட்டு இத்தனையுமே இல்லாமல் கூட இருக்கிற ஒரு இவர் தான் வந்து பெரிய நடிகராமா அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தன் போட்டிருந்தான், ஒரு ட்வீட் போட்டிருந்தான். அதுக்கப்புறம் நிறைய பேர் அது கோர்ட்லாம் போட்டாங்க. இது எப்படின்னா இத்தனையும் இல்லாத ஒரு மனுஷன் வந்து கமல் சாரை வந்து தாண்டி ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு அப்படின்ட்டு. நான் ரொம்ப ரொம்ப நார்மலான வேர்டிங்கில் வந்து பல பேர் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. நான் அப்படிலாம் சொல்ல விரும்பல. கமல் சாரை தாண்டி வியாபாரத்தில் அவர் எப்படி ஜெயிக்கிறார், கமல் சாரை விட எப்படி வியாபார எல்லை வந்து அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா, நான் பல முறை பல வீடியோக்கள் வந்து சொல்லியிருக்கேன், ரஜினி சாருக்கு தனக்கு என்ன தெரியும், நம்மக்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, அது வந்து அவருக்கு தெள்ள தெளிவாக தெரியும். தனக்கு என்ன தெரியாதுங்கிற விஷயம் அதை விட ரொம்ப நல்லா தெரியும். எஸ்பிபி சார் வந்து ஒரு பேட்டியில் ஒரு வாட்டி சொன்னார், ரஜினிகாந்துக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்குது, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தெரியாது அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால தெரிஞ்ச விஷயத்த ரொம்ப அழுத்தமாக நல்லா பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த. அதனால தான் பெரிய பீக்குக்கு வந்தாங்க எஸ்பிபி சாராக இருக்கட்டும், அதே மாதிரி ரஜினி சாராக இருக்கட்டும். இது வரைக்குமே ரஜினி சார் வந்து ரொம்ப சாதாரணமான எந்த ஒரு இயக்குனர் கூடயுமே உடனே போய் கனெக்ட் ஆகிட்டார். யாராவது ஒருத்தவங்க வந்து பேசும்போது அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, கம்யூனிகேட் பண்ணுறது ரொம்ப நிறையா இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ரஜினி சார் தனக்கு தெரியாதுங்கிற விஷயத்த சொல்லி தான் மற்ற எல்லாத்துலேயுமே பேசவே ஆரம்பிப்பாராம். ஒரு டைம் வந்து அரசியல் ரீதியாக ஒரு என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட குரூப்பில் வந்து ரஜினி சார் அரசியல் ரீதியான கருத்துக்களை கேட்டிருந்த நேரத்தில் வந்து ஒரு டைம் வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு மீட்டிங்கில் வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சாம். ரஜினி சார் வந்து யார் பேசினாலுமே அவர் வந்து ஒரு ஐபேட் வச்சுக்கிட்டு இல்லை வந்து நோட் பேட் வச்சுக்கிட்டு அவர் பாட்டு வந்து என்ன பேசினாலும் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி கேட்டு முழுசாக வந்து வாங்கிக்கிறாராம். அதே மாதிரி கமல் சாரோட மீட்டிங்கும் அவங்க நிறைய பேர் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் என்னன்னா, கமல் சார் தனக்கு தெரிஞ்ச விஷயத்த நிறைய பேசுறாரு. அதுவும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். கமல் சாருக்கு நம்ம எல்லாத்த விட நாலேஜ் ரொம்ப அதிகம், படிப்பறிவு ரொம்ப அதிகம். அதே மாதிரி அவருடைய தேடல் வந்து அதிகம், ரொம்ப அதிகம். அதாவது அறிவு ரீதியான தேடல் வந்து ரொம்ப அதிகம். ஸோ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தான் படித்த எல்லா விஷயத்தையும் எல்லாத்துலையும் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அது எப்படி ஆயிரும்னா, அது அவங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறத யோசிக்காமல் அவர் சொல்லிடுவார். அதான் கமல் சாரோட மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ நிறைய டெக்னாலஜி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தார் கமல் சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது ஸ்க்ரீன் ரைட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தார். அதே மாதிரி வந்து டிஜிட்டல் கேமராவில் வந்து முத முதல்ல படம் எடுத்தால் வந்து உள்ளே கொண்டு வந்தார். அது ரெண்டுமே ரொம்ப அவசியமான தேவை. ஆனால் அது சாமானிய மக்களுக்கு அது தெரியுமா? ஸ்க்ரீன் ரைட் பண்ணுறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து சினிமாக்காரங்களுக்கு அவசியப்படுறது. அதே மாதிரி டிஜிட்டல் கேமராவில் சினிமா எடுக்கணும் அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு அவசியமான விஷயமா?
கிடையாது. ஆனால் ரஜினி சாரோட படங்கள் வந்து ஒரு நிறைய ஸ்டீரியோ டைப்பான ஒரு படங்கள் இருக்கும். என்னென்னா, கஷ்டப்படுவான், அடிமட்ட ரேஞ்சில் ஒருத்தன் கஷ்டப்படுவான், அதுக்கப்புறம் ஒரு துரோகத்தை சந்திப்பான், அதுக்கப்புறம் அதையும் தாண்டி வாழ்க்கையில் முன்னேறுவான். இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் டெம்ப்ளேட்டு, ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிற ஒரு டெம்ப்ளேட். அதாவது சாமானிய மக்கள் எல்லாத்துக்குமே பணக்காரணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஆசை இருக்கும். பணக்காரன் அப்படிங்கிற விஷயத்தை விட எல்லாத்த விட நம்மளுடைய வறுமையை உடைச்சு மேலே வந்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதை பேஸ் பண்ணி ரஜினி சார் பல படங்களை பண்ணார். அண்ணாமலை படம் பண்ணார், படையப்பா திரைப்படம் பண்ணார், நிறைய படங்கள் பண்ணார். ஏன் நம்ம லிங்கா படம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பெரிய ஓரளவுக்கு வருமானம் வந்திருந்தா கூட, கிளைமேக்ஸில் நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தா கூட, அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு போர்ஷன் வருதுல்ல, அது ரொம்ப அற்புதமான விஷயமா பேசப்படுச்சு. அது சில இடங்களில் வந்து நிறைய இது கரெக்டாக கரெக்ட் பண்ணினா இன்னும் நல்ல பெரிய ரீச் ஆயிருக்கும். ஸோ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இழந்தாலும் ஒருத்தன் தைரியமாக எப்படி மேலே வருது அப்படிங்கிற அந்த டெம்ப்ளேட்டில் அவர் பண்ண ஆரம்பிச்சார். ரஜினி சாரோட வாழ்க்கையும் அப்படிதான் இருக்குது. அவர் ஒரு கண்டக்டர், அவர் சூப்பர் ஸ்டார் ஆனார் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. கமல் சார் எப்படி இருக்காரு, அவர் சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்குள்ளே வந்தார், 5 வயசுக்குள்ளேயே சினிமாக்குள்ளே வந்துட்டார், 60 வருஷமாக வந்து 65 வருஷமாக சினிமாக்குள்ளே இருக்காரு, இப்படிங்கிற பேச்சு தான் வருது. அப்படிங்கும்போது அந்த கம்பேரிசனே மக்கள் வந்து ரஜினி சார் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு உண்டான காரணமாக இருக்குது. கமல் சார்ட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கு உண்டான காரணமாக இருக்குது. கமல் சாருக்கு வந்து எலைட் ஆடியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரஜினி சாருக்கு வந்து அடிமட்ட ஆடியன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வார் 2 அப்படிங்கிற திரைப்படம் வந்து கூலி திரைப்படத்தோட வந்து கிளாஸில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அப்போ வார் திரைப்படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐமேக்ஸையும் வந்து கவர் பண்ணிட்டாங்க. 33 ஸ்க்ரீன் ஐமேக்ஸில், ஒரு ஸ்க்ரீனுக்கு 500 சீட்டுன்னு வச்சுங்களேன். அந்த 500 சீட்னா அது 35னா நீங்கள் கணக்கு போடுங்க, 3 5 15, 1500 சீட்டுக்கு மேலே இருக்குது. அந்த சீட் வந்து 2 வாரத்துக்கு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து கிடைக்கவே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கூலி படம் வந்து எப்படி மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டேன். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து 33 ஸ்க்ரீன் தான் இருக்குது மொத்தமாகவே. ஆனால் இங்கே மற்ற சிங்கிள் ஸ்க்ரீன் வச்சு தான் மிகப்பெரிய கலெக்ஷன் வந்துச்சு. புஷ்பா 2 இருக்குல்ல, ஐமேக்ஸில் வந்து ரேட் அதிகமாக போட்டு புஷ்பா 2 வந்து கலெக்ஷன் வந்துச்சு. ஆனால் சிங்கிள் ஸ்க்ரீனில் தான் மிகப்பெரிய ரீச் இருக்குது. சாமானிய மக்கள் எல்லாமே போய் பார்க்குறது வந்து அவங்க தான் ரிப்பீட் ஆடியன்ஸ். அவன் 3 வாட்டி படம் பார்த்தாலுமே ஐமேக்ஸில் வர டிக்கெட் ரிட்டர்ன் வந்துடும். அவன் வந்து 3 வாட்டி பார்க்க ரெடியாக இருப்பான் சாமானிய தேட்டருக்காரன். ஆனால் ஐமேக்ஸில் வந்து எலைட் பீப்புள் மட்டும் தான் பார்ப்பாங்க. அவங்க அந்த ரெக்கமெண்டேஷனே கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் 500 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட்டில் போய் படம் பார்க்குறீங்க, அவங்க வெளியே வந்து அந்த படத்துக்காக வந்து ரிப்போர்ட் கொடுக்க போகிறானா இல்லை ரெஸ்பான்ஸ் கொடுக்க போகிறானா. ஆனால் சாமானிய மனிதன் ஒருத்தன் வெறும் 100 ரூபா டிக்கெட்டில் இல்லை 190 ரூபா டிக்கெட்டில் போய் படம் பார்த்துட்டு வரானா அவனோட ரெஸ்பான்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம். ரஜினி சார் வந்து சிங்கிள் ஸ்க்ரீனு, எலைட் ஆடியன்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்த ஒரு மனுஷன். அவர் வந்து எலைட்டான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படமும் அவரால் பண்ண முடியும். அதே மாதிரி சாமானிய மனிதனாக நடிக்கிற ஒரு பால்காரனாக ஒரு ஆட்டோ டிரைவராக அவரால் நடிக்க முடியும். ஆனால் மற்ற நடிகர்னால அப்படி பண்ண முடியாது. ஒரு மீட்டிங்கில் போய் ரஜினி சாரை பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்க்கறதுக்கும் திரையில பார்க்கறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை காட்டுறாரு. அந்த பிரம்மாண்டம் தான் அவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திக்கிறதுக்கு உண்டான காரணம் அப்படின்னு நான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்புறேன். ஸோ இந்த வித்தியாசத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். வெறும் சினிமா நாலேஜ் மட்டுமே ஒரு மனுஷனை வந்து ஜெயிக்க வச்சிடாது. இப்போ கிறிஸ்டோபர் நோலனுக்கு இருக்கிற அதே பேரும் புகழும், அதே மாதிரி ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க்கு பேரும் புகழும், நிறைய பெரிய பெரிய இயக்குநர்கள் அவங்களோட பயங்கரமாக பண்ணவங்களாம் இருப்பாங்க. ஆனால் தெரியாது.
புரியுதுங்களா? சில டைரக்டர் மட்டும் தான் அங்கே வெளியே தெரிவாங்க. ஏங்க அவங்க வெளியே தெரிகிறாங்க? அதுக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம்னா அவங்க வந்து எல்லா மக்களுக்குமே ரீச் ஆகிற மாதிரி ஒரு ஆடியன்ஸை உருவாக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஆடியன்ஸை அவங்க தயார்படுத்துறாங்க. அந்த மாதிரி வந்து கமல் சார் தயார்படுத்த முயற்சி பண்ணாரு. தமிழ் சினிமா அதுக்கு தயாராக இல்லை. ப்ளஸ் கமல் சார் எடுக்கிற அந்த கதைகள் இருக்குல்ல, அந்த கதைகள் எல்லாமே சாமானிய மக்கள் கூட ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிற பல கதைகள் வரலை. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை, வருமான ரீதியான ஒரு பின்னடைவை வந்து படங்கள் சந்திக்கிறதுக்கு உண்டான காரணமாக நான் கருதுறேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். ரஜினி சார் வந்து வியாபாரத்துக்கானவர். வியாபாரம், படத்துடைய வியாபாரத்துக்கான மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து கொண்டு போய் சேர்த்துறது. தமிழ் சினிமாவுடைய வியாபார எல்லையை மிகப்பெரிய அளவுக்கு வந்து ரீச் பண்ண ஒரு அற்புதமான மனுஷன் அப்படிங்கிறதுனால தான் தாதா சாகேப் பால்கே அவார்டு வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய புகழ் வந்து சேர்ந்துருக்கு. அதையே அரசியல் ரீதியாக சில பேர் வந்து பேசிட்டு இருப்பாங்க. சும்மா வந்து தூக்கி கொடுத்துட முடியாது. எல்லாத்துக்குமே ஜூரிஸ் இருக்காங்க, அவங்க பேசணும், அதுக்கு வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும், அப்போ தான் வந்து அந்த அவார்டு கிடைக்கும். சும்மா யாருக்குமே வந்து எடுத்து கொடுத்துட முடியாது. அதே மாதிரி இப்போ கமல் சாரே வந்து நான் எந்த இடத்துலையுமே குறைச்சி மதிப்பிடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கமல் சாரு தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் கமல் சார் வந்து விக்ரம் படத்தில் கிடைச்ச அந்த கமர்ஷியல் ரீதியான அந்த ரூட் இருக்குல்ல, அந்த ரூட்டை பிடிச்சி இன்னும் பெரிய ரீச்சை வந்து செய்ய வேண்டிய அவசியம் வந்தது. பட் ஆனால் இல்லை, நான் என்னுடைய ரூட்லேருந்து வந்து விலகி போக மாட்டேன், நான் வந்து இன்னும் கூட என்னுடைய மைண்ட் செட்டில் இருக்கிற கதையில தான் நான் படம் பண்ணுவேன்னு சொல்லி வந்து அவர் அடம் பிடிக்கிறாருல, அதுதான் கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம்னு நினைக்கிறேன். அதனால தான் ரஜினி சார்கிட்ட ஜெயிலர் 2 திரைப்படமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து கூலி திரைப்படம் மாதிரியான படங்கள் கமர்ஷியல் ரீதியாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பெரிய அளவிற்கு பேசப்படுகின்ற, எதிர்பார்ப்பை கூட்டுகின்ற படங்கள் இருக்குது. ஆனால் கமல் சார் வந்து இந்தியன் 2 திரைப்படத்துக்கு பிறகு, அதற்கு பிறகு தக்லை படத்துக்கு பிறகு அடுத்த படம் வந்து அன்பறிவு கூட படம் பண்ணுறாரு. ஆனால் அந்த திரைப்படத்து மேலே இந்த எதிர்பார்ப்பு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ரஜினி சார் வந்து லால் சலாம் திரைப்படம், வேட்டையன் திரைப்படம், ரெண்டு திரைப்படமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் செய்யப்பட்ட படங்கள். வேட்டையன் திரைப்படம் கூட 330 கோடி அந்த மாதிரி தான் கலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் லால் சலாம் திரைப்படமும் நார்மலான கலெக்ஷன் தான். ஆனால் அந்த ரெண்டு திரைப்படங்களுமே மோசமான திரைப்படங்களான்னு கேட்டால் கிடையாது. இப்போ தக்லைஃப் திரைப்படம் மாதிரி, இந்தியன் 2 திரைப்படம் மாதிரியான விமர்சன ரீதியாக நிராகரிக்கப்பட்ட படங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. லால் சலாம் திரைப்படம் வந்து மத நல்லிணக்கம் பேசுது. அதே மாதிரி வந்து வேட்டையன் திரைப்படம் வந்து சமூக ரீதியான ஒரு கருத்தை பேசுச்சு. ஸோ அந்த படத்துங்களுக்கு உண்டான கலெக்ஷன் வந்துச்சு. ஆனால் அந்த படம் வந்து விமர்சன ரீதியாக பெரிய பின்னடைவை சந்திக்கல. ஆனால் கமல் சாருடைய படங்கள், நம்ம எலைட்டுன்னு சொல்கிற படங்கள், அதே மாதிரி பயங்கரமான நாலேஜபிளாக எடுக்கப்பட்ட படங்கள்னு சொல்லப்படுகின்ற தக்லைஃப் திரைப்படமும் இந்தியன் 2 திரைப்படம் ஏற்கனவே ஒரு லெகசி இருக்குது. அந்த லெகசியை வச்சு எடுக்கப்பட்ட படம் கூட ஏன் ஓடலை? ஒரே காரணம் தான், அதை வந்து டேக் it as a கிராண்டட்னு எடுத்துக்கிறாங்க. ஆடியன்ஸ் எதை கொடுத்தாலும் பார்ப்பாங்க, நம்ம பேரில் கொடுத்தா பார்ப்பாங்க அப்படின்னு மனநிலையில் ரஜினி சார் என்றைக்குமே வேலை செய்ய மாட்டார். எனக்கு பிடிச்சதை மக்கள் பார்த்தே ஆகணுங்கிற ஒரு அடம் பிடிக்கவே மாட்டார். மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் ரஜினி சார் செய்வார். அதுதான் ரஜினி சாரோட பலம், அதுதான் ரஜினி சாரோடைய வெற்றிக்கான காரணம் அப்படிங்கிறத கமல் சாரோடைய ரசிகர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த சினிமாவை வந்து இத்தனை வருஷமா 50 வருஷமா ஆண்டுகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே தன்னோட கெரியரில் கடைசி காலத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்சு கடைசி திரைப்படத்தில் ரொம்ப அழுத்தமான ஒரு இடத்துல தான் வந்து சினிமாக்குள்ளேருந்து பீக் மொமெண்ட்ல தான் முடிச்சுட்டு போவாங்க அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. ரஜினி சார் அந்த ரூட்டை கரெக்டாக பிடிச்சிட்டாரு, கமல் சாரும் அதை நோக்கி நகர்ந்து வந்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தயவு செஞ்சு சண்டை போடுற அப்படிங்கிற பேரில் லெஜண்ட்ஸுடைய பேரை ஒரு ரசிகன் அப்படிங்கிற பேரில் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.